குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தூய்மை mission two point O M L A துவக்கி வைத்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தமிழகம் முழுவதும் அரசு அலுவலகங்களில் உள்ள குப்பைகளை அப்புறப்படுத்தி தூய்மையாக வைக்கும் பொருட்டு தூய்மை இந்தியா டூ பாயிண்ட் ஓ திட்டத்தினை இன்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தூய்மை இந்தியா டூ பாயிண்ட் ஓ திட்டத்தினை எம்எல்ஏ மாணிக்கம் துவக்கி வைத்தார். தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அலுவலகத்தையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்வோம் என்றும், காகித பயன்பாடு குறைப்பு, தூய்மையை பேணி காப்பது என அலுவலக கடமைகளில் ஒன்று என்றும், தூய்மையை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி தூய்மையை பேணி காக்க அரசு மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என்றும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பின்னர் அலுவலகத்தில் தூய்மை செய்யப்பட்டு பேப்பர் மற்றும் இ வேஸ்ட் கழிவுப் பொருட்கள் அப்புறப்படுத்தப்பட்டது. நிகழ்வில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் விஜயகுமார், சுந்தரபாண்டியன், அலுவலக பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் பலரும் உடனிருந்தனர்.
தூய்மை மற்றும் சுகாதாரத்துடன் கூடிய வளர்ச்சியே எனது லட்சியம். எனது அலுவலகத்தையும் அதன் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன்.